மீனராசி சொந்தங்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மீனராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் அவர்தான் உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகின்றார். ஒரு மிகப்பெரிய சுப கிரகம், ஒரு ஆன்மீக கிரகம், ஒரு குருவாக இருந்து நவகிரகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் உங்கள் ராசிநாதன். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசியிலே கோச்சாரத்தின் அடிப்படையில் ராகு பகவான் வந்து அமர்ந்து ஒரு கெட்ட சிந்தனைகளை கொடுத்து அதன் மூலியமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து விட்டீர்கள். அவைகளுக்கெல்லாம் இப்பொழுது முற்றுப்புள்ளி வைத்தார் போல இந்த மாதத்திலே வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் பின்னோக்கி நகர்ந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சென்று அமரப் போகின்றார். இதுவரை உங்கள் மனதளவிலே ஏற்படுத்தி வந்த பல கசப்பான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலமாக இந்த April மாதம் விளங்கப் போகின்றது.